ஹாட்ஸ்பாட் இந்த படத்தோட டியூரேஷன் ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம். இந்த படத்தில் நாலு விதமான கதைகள் வருது. ஒவ்வொரு கதையிலும் ஒரு நல்ல மெசேஜை சொல்ல முயற்சி செஞ்சு அதை சிறப்பாகவும் செஞ்சுருக்காங்க. முதல் கதையில் பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெண்ணோட இடத்துல ஒரு ஆணும் ஒரு ஆணோட இடத்துல பெண்ணும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மாற்றி யோசித்து ஒரு நல்ல மெசேஜோட முடிக்கிறாங்க. இரண்டாம் கதையில் ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க. பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பெற்றோர் சம்மதத்தையும் வாங்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்குது. அதை எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அதை சரி செஞ்சாங்களா இல்லையா அப்படின்றத ஒரு கேள்வியோட இந்த கதை முடியும். மூன்றாம் கதையில் ஹீரோவும் ஹீரோயினும் காதலிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ தன்னோட சபலத்தாலையும் வறுமையின் தேவையினாலையும் கால்பாயாக மாறி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு கட்டத்தில் ஹீரோயினுக்கு தெரிய வரும்போது ஏற்படுற பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ன? இந்த கதையில் முகம் சுளிக்கிற மாதிரி மூன்று காட்சிகள் இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாகவே சொல்லி முடிக்கிறாங்க. நான்காம் கதையில் கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் கலந்துக்கிற கூடிய டிவி ஷோஸில் தன்னோட இரண்டு குழந்தைகளையும் கலந்துக்கிற வைக்கிறாங்க. டிவி ஷோவில் கலந்துக்கிட்ட குழந்தைங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, அதனால் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அப்படி குழந்தைகளை வச்சு நடத்தக்கூடிய டிவி ஷோ சரியா தப்பா என்பதை துணிச்சலோடு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுக்கு பாராட்டுக்கு. இன்றைய காலகட்டத்தில் நடக்கிற விஷயங்களை சொல்ல வந்த படம் தான் இந்த ஹாட்ஸ்பாட். இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். ஹாட்ஸ்பாட் மாற்றி யோசி.